கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
கருணை உள்ளம் கொண்ட உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த காட்சி சென்னை திருவொற்றியூர் கடற்கரை ஓரம் சாலை ஓரத்திலே இறந்து கிடந்த ஒரு வாயில்லா ஜீவனின் உடலை புதைப்பதற்கான ஆயத்த பணியிலே தனலட்சுமி அம்மையார் அவர்கள் ஈடுபட்டிருப்பதை தான் உங்களுக்கு காட்சிப்படுத்துகிறோம். இதை இங்கே காட்சிப்படுத்துவதற்கான முக்கிய காரணம் என்னவென்றால், நம் எல்லோருக்குள்ளும் ஒரு கேள்வி இருக்கிறது, ஆணுக்கு பெண் நிகரானவர் அல்ல என்று. இங்கு பெண் நம்மை விட உயர்வானவள் என்பதை காட்டுவதற்காகவே இந்த காட்சி. ஆம், இதை ஒருவரை வைத்து பெருமைப்படுத்துவதற்கல்ல, பெண்கள் எல்லோரும் இப்படிப்பட்டவர்கள்தான். கருணை என்பது எல்லோருக்குள்ளும் உண்டு. அந்த கருணை பெண்களிடத்திலே மேலோங்கினால் அது எந்தளவு வியப்பான ஒன்றாக இருக்கும் என்பதற்கு ஆதாரமாக இந்த காட்சியை நான் உங்களுக்கு பதிவிடுகிறேன். அந்த வாயில்லா ஜீவன் உடல் முழுக்க புண்ணும் சிரங்குமாக இருந்தது. தொடுவதற்கே மிகவும் மோசமான நிலையில் இருந்தது. அதை சாலை ஓரத்திலே கண்டபொழுது வேறு வேலையாக சென்றவர் எந்த வேலையாக இருந்தாலும் சரி அதை மாற்ற அடுத்த கணம் பார்த்து கொள்ளலாம், முதலில் இந்த வாயில்லா உயிரை அடக்கம் செய்வதுதான் நம்முடைய முதல் வேலை என்று அவர் கூறினார். அதை ஏற்று அந்த உடலை வாகனத்திலே ஏற்றி அங்கிருந்து கடற்கரை ஓரம் கொண்டு வந்து குழி தோண்டி அதை அடக்கம் செய்வதை முதல் பணியாக அவர் மேற்கொண்டார். இங்கே இதை நாம் உங்களுக்கு காட்சிப்படுத்துவதற்கு என்ன காரணம் என்றால், ஆணோ பெண்ணோ உயிரிரக்கம் என்பது எல்லோருக்குள்ளும் ஒன்றுதான். இரக்கம் என்பது ஆணை விட பெண்ணிடத்திலே அதிகமாக மேலோங்கினால் இது போன்ற செயல்கள் அதிகம் நடக்கும். இங்கே மாற்றங்கள் இன்னும் இன்னும் அதிகமாக நிகழும். ஆகவே பெண்களாகப்பட்டவர்கள் இதை கண்டு உங்களுடைய உயிரிரக்க செயலை எந்தவித அச்சமோ தயக்கமோ பயமோ இன்றி பிற உயிர்களுக்கு நான் இதை கொடுத்தே தீர்வேன், செய்தே தீர்வேன் என்ற முனைப்போடு நீங்கள் செயல்பட வேண்டும். அந்த உயிர் உயிரோடு இருந்தாலும் சரி, இறந்து கிடந்தாலும் சரி, எந்த நிலையிலும் நீங்கள் உதவிட வேண்டும். கட்டாயம் உதவிடுங்கள். நன்றி.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.